ஒரு ஃபோன் வாங்கினா எல்லாரும் நம்மள என்ன கேள்வி கேட்கலாம். கட்டினா ஒழுங்கா இருந்தா எதுக்கு எல்லாரும் கேள்வி கேட்காங்க? மாமியார் என்ன கேள்வி கேட்காங்க? வரட்டும் அந்த ஆளு.
சின்னதாயி சின்னதாயி.
அப்பா நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சரி, அந்த கட்டில உட்காருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன் குடிக்கிறதுக்கு.
சரிம்மா, மருமகன் எங்க?
அப்பா இருந்தாங்க, தண்ணி குடிங்க. அவர் தோட்டத்துக்கு போயிருக்காரு, இப்போ வரக்கூடிய நேரம் இப்போ வந்துருவாரு.
கொண்டாமா, மாப்பிள்ளை வேலை வெட்டிக்கெல்லாம் போறாரா? ஒன்னும் நல்லா பாத்துக்கிட்டாரா?
ஆ நல்லா பார்த்துக்கிட்டு இருப்பா.
மாப்பிள்ளை கோவம் இது பட்டாலும் அனுசரிச்சு போ, சண்டை படாத, சரியா?
அதெல்லாம் நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு. சரிப்பா, நீ திடீர்னு வந்திருக்கிய, வீட்டில் எதுவும் விசேஷமா?
ஒரு வீடு ஒன்று கட்டினோம்ல, அந்த வீடு இப்போ வேலை முடிய போகுது. வேலை முடிஞ்சு சரி வீட்டுக்கு மட்டும் பால் காய்க்கலான்னு இருக்கோம். நாளைக்கு வேற நல்லா நல்லா இருக்கு, பாலை காய்ச்சலான்னு இருக்கு. நீ மருமகனும் நாளைக்கு மறக்காம வந்துருங்க.
அப்படியாப்பா, சரி அவர் வரட்டும், அவர்கிட்ட சொல்லிட்டு போயிருங்க.
சரிம்மா, அவர் எப்போ வருவாரு?
இந்த வந்துட்டாருப்பா.
வாங்க மாமா, எப்போ வந்தீங்க? இப்பதான் வந்த மருமகனே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு மாமா. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? வீட்டுல ஏதாவது விசேஷமா என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? வீடு ஒன்று கட்டினோம்ல மருமகனே, அது கட்டி முடிச்சிட்டு நாளைக்கு அது பால் காப்பு, நீங்க ரெண்டு பேரும் வந்துருங்க. சரி மாமா. மருமகனே, தோட்டத்துல எதுவும் வேலை பார்க்கறதா இருந்தா கண்ணு வெளிச்சத்திலே பார்த்துட்டு பொழுது சாருக்குன்னு வீடு வந்து சேருங்க. சரி மாமா.
அப்பா இருங்க, சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிட்டு போங்க.
இல்லம்மா, நேரம் ஆயிட்டு நான் போயிட்டு வரேன், இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிடுறேன். சரி மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. சம்மந்தாரிட்ட ஒரு எட்டு சொல்லிட்டு போயிருவேன், இல்லைன்னா தெரிஞ்ச பிறகு ரொம்ப ஆவலாதி ஆயிரும்.
எட்டி என்ன சமந்தாரி வந்த மாதிரி இருக்கு? அங்க வாரது சமந்தாரி தானே?
ஆமா ஆமா, அவர்தான்.
சம்மந்தாரி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்.
என்ன திடீர்னு வந்த மாதிரி இருக்கு, எதுவும் விசேஷமா?
வீடு நாளைக்கு பால் காய்க்கிறோம், அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கேன். ரெண்டு பேரும் வந்துருங்க.
ஓ அப்படியா, சரி வந்துருதோம் வந்துருதோம்.
சரி சாப்பிட்டு போங்க.
சாப்பிட்டா சாப்பிட்டா சரி, நேரம் ஆயிரும், நான் போயிட்டு வரேன். நாளைக்கு ரெண்டு பேரும் கண்டிப்பா வந்துருங்க.
சரி பார்த்து போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரேன்.
ஏண்டி நாளைக்கு பால் காப்பிக்கு போயிட்டு வரியா நீ?
சும்மா கிடங்க, அதான் நாளைக்கு கோபால் போகணும். எல்லாருமா போகணும், ஒரு ஆள் போனால் போதும்.
வேலை மனுக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்து சொல்லிட்டு போயிருக்காருல.
அது ஒரு ஆள் போனால் போதும், போய் படும்.
ஏங்க நாளைக்கு போகும்போது என்ன எடுத்துட்டு பொருள் எதுவும் எடுத்துட்டு போகணுமா, இல்லைன்னா பணம் மொய் செஞ்சுட்டு வந்துடணுமா?
பொருள் எடுக்கணுமா மொய் செய்யணுமா? ஏன்ட்ட பணம் ஒன்றும் கிடையாது. எல்லா பணத்தையும் வச்சு நம்ம போன் வாங்கியாச்சு. என்ன செய்யணுமோ செய்ய நீ.
இப்படி சொன்னா ஏன்டா ரூபாயா இருக்கு? நான் என்ன வேலை வெட்டிக்கா போறேன்? நீங்க தானே வேலைக்கு போறீங்க, நீங்க தான் செய்யணும்.
ஏன்ட்ட எங்க ரூபா இருக்கு?
என் வீட்டுக்கு எதுவும் செய்யணும்னா உனக்கு கையில ரூபாயா இருக்காது? அக்கா தங்கச்சி செய்யணும்னா ஓடி ஓடி போய் செய்வியே, அப்ப ரூபாய் எங்க இருந்து வருது உனக்கு?
என் அக்கா தங்கச்சி யாருக்கு நான் ஓடி ஓடி போய் செஞ்சேன்? ஏன்ட்ட இப்ப ரூபா இல்லை.
எனக்கு தெரியாது. நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பாத்திரம் வாங்கணும், இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் மொய் செய்யணும். என்ன செய்யணுமோ நீங்களே செஞ்சுக்காங்க.
ரெண்டாயிரமா? ரெண்டாயிரம் மொய் செய்யணுமா? ஒரு இரநூறுவா செஞ்சா போதும்.
மொய் செஞ்சு போட்டு எங்க போப்பது? இன்னைக்கு செஞ்சா நாளைக்கு நமக்கு வர போப்பது. ரெண்டாயிரம் தான் செய்யணும், இரநூறுவாலாம் செய்யக்கூடாது.
இவளோட பெரிய தலைவலியா இருக்கு. இருந்த ரூபாயபுரம் போன வாங்கணும் போன வாங்கணும்னா போன வாங்கியாச்சு. இப்போ எங்கள் அப்பா வீட்டுக்கு அதை செய்யணும் இதை செய்யணுங்க. ரூபாய் எங்கே இருக்கு? இப்போ தான் தோட்டத்துலேருந்து வேலை செஞ்சு வந்து சோன்னு வந்து உட்காருங்கன்னு சேரதான் படுத்துதான் நம்மளை. சரி வெளியில போய் யார்ட்டையோ கடன் வாங்கிட்டு வரேன்.
கடன் வாங்குறதே வாங்குறதே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே வாங்கிடாதீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் தான் செய்யணும் மொய்.
கடன் வாங்குறதுக்கே பயமா இருக்கு. ரெண்டாயிரம் சொன்னா ரெண்டாயிரம் என்னால் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோதான் செய்வேன்.
ரெண்டாயிரத்துக்கு கீழே முயற்சி தான் நானும் அங்கே பால் காய்ப்புக்கு வரல, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
அப்படியா? சரி, செலவு மிச்சம்.
செலவு மிச்சமா? அப்புறம் அவங்க கூட வாரது செலவா?
சரி சரி, கூட கூட பேசி சண்டையை வளர்க்காத. நான் போய் வெளியில யார்ட்டையா ரூபா வாங்கிட்டு வரேன் கடனுக்கு.
போயிட்டு சீக்கிரம் வாங்க.
சரி, யார்கிட்ட போய் கடனை கேட்க? அங்கே எங்கள் ஆத்தா வேற போனங்கிட்டன்னு கோவத்தில் இருக்கா. சரி எங்கள் அப்பன்ட்ட கேட்டு பார்ப்போம். போனங்கிட்டா போனங்கிட்டான்னு ரெண்டு பேரும் சண்டை தான் போடுவா நம்மகிட்ட. சரி கேட்டு பார்த்துட்டு வருவோம் என்னன்னு. என்ன ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்களா? ஆளை காணு. எம்மா எம்மா.
என்ன கோபால இந்த ராத்திரி போல வந்திருக்க? இப்பதான் உங்க மாமா வந்துட்டு போனாரு.
இல்லம்மா, நாளைக்கு மாமனார் வீட்டு பாதுகாப்புக்கு போனோம். கையில சுத்தமா பணம் இல்லை. நீ ஒரு ரெண்டாயிரம் கை மாத்தா தான் பரவ தாரேன் உனக்கு.
இருந்த துட்டுப்புறம் போனேன், இப்போ துட்டுல துட்டுலங்க. சரி இரு, உங்க அப்பனுக்கு தெரியாம ரெண்டாயிரம் எடுத்துட்டாரு. என்கிட்ட இருந்தது அந்த ரெண்டாயிரம் தான் தர தந்துடணும் எனக்கு.
சரிம்மா. இல்லை வேலை எங்க அம்மா ரூபா இருக்குன்னு சொல்லிட்டா. இல்லைன்னா யார்கிட்ட போய் கடன் வாங்க? கடன் வாங்கினாலும் சேர திரும்ப எப்படி கொடுக்க முடியும்?
இந்தாடா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மொய் போட நம்மள ஒரு இரநூறுவா மொய் போட்டா போதும்.
சரிம்மா.
என்ன ரூபா வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அம்மா ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்திருக்கேன். பூராத்தையும் அங்கே மொய் செய்யக்கூடாது. பாதி ரூபாய் இங்கே கொண்டு வந்து சேர்க்கணும்.
சரி சரி, அதை அப்ப பாத்துக்கலாம்.
சரி தூங்கும், காலையில எழுந்து சீக்கிரம் போகணும்.
குழந்தையால பார்க்க போறேன்னு நல்லா மினுக்கு சிப்பிட்ட கிளம்பி வந்துட்டேரோ.
பிறகு குழந்தைய மாதிரி பார்க்கணும்னா ஒரு சந்தோஷம் இருக்காதா?
போனா வந்து இருக்கணும். அங்க போய் குழந்தைய மாதிரி பல்ல பல்ல இழுத்து பேசி இருந்ததை பார்த்தா வீட்டுல வந்து பத்திரகாளி ஆட்டம் ஆடிடுறேன்.
சரி சரி, போகும்போதே சண்டை இருக்காத, வா போவோம், நேரம் ஆகுது.
என்ன சின்னதாயி சோடி எங்கேயோ கிளம்பிட்டேனா ரெண்டு பேரும்?
எங்க வீட்டுல பால் காய்க்காங்க, அதான் நாங்க ரெண்டு பேரும் போறோம் பால் காய்ப்புக்கு.
அப்படியா? சரி சரி சரி, போயிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
சின்னதா என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கியா? என்ன
இப்பதான் அவங்களுக்கு கண்ணு தெரியுது, இவ்வளவு நாள் கண்ணு தெரியலையோ.
துணி நல்லா அழகா இருக்க.
சரி சரி, ரொம்ப ஐஸ் வைக்காத, பஸ் வருதான்னு பாரு.
மருமகனே வாங்க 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 வாங்க.
ஏ மச்சான், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மச்சான் ரொம்ப இளைச்சு போனாரே. கூட பிறந்தா ஒருத்தனுக்கு என்ன கண்ணு தெரியல, மச்சானாதான் எல்லாத்துக்கும் கண்ணு தெரியுது.
என்ன ரெண்டு குழந்தையாலும் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மச்சான். என் துணி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சின்ன குழந்தையா ட்ரெஸ்ஸுக்கும் சின்ன குழந்தையா ஸ்டைலுக்கு இந்த ஜில்லாவிலே எவ்வளவு கிடையாது.
மச்சான் நான் நல்லா இல்லையா? என் ட்ரெஸ் நல்லா இல்லையா?
குழந்தையாலே உனக்கு என்ன குறை? அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்க.
எல்லாரும் மச்சான கொஞ்சினது போதும், வாங்க வீட்டுக்குள்ள போவோம்.
குழந்தைய மாதிரி எல்லாம் மச்சான் மேல பாசமா இருக்குது, உங்க அக்காவுக்கு போறாம.
மச்சான் அவர் ட்ரெஸ் சூப்பரா இருக்கு.
மருமலை எல்லாரும் உள்ள வாங்க, வீட்டுக்குள்ள போவோம், தெருவில் நின்று பேச வேண்டாம்.
மச்சான் வாங்க, நம்ம பேசிட்டு வீட்டுக்குள்ள போவோம். அக்கா உனக்கு சமையல் கட்டுல வேலை இருக்காங்க, போனி. உங்க மச்சானை நீங்களே வச்சுக்காங்க, நான் வீட்டுல போய் கவனிச்சுக்கிட்டேன் உங்க மச்சானை. அவ கிடக்க மச்சான், வாங்க மச்சான் நம்ம போவோம் எல்லாரும்.